ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில 2000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த பொழுது அவர் ஒரு அற்புதம் செய்தார். அது என்ன அற்புதம் என்றால், சாதாரண தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றினார். சாதாரண தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றி அவர் தன்னுடைய முதலாவது அற்புதத்தை இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில செய்தார். பாருங்க, ஒரு திருமண வீட்டில திராட்சரசம் குறைவுபட்டு போய்விட்டது. திராட்சரசம் குறைவுபட்டதன் நிமித்தம் அந்த திருமண வீட்டார் என்ன செய்தார்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து இந்த காரியத்தை சொன்னார்கள். ஐயா, பந்தி பரிமாறிக்கொண்டிருக்கிறோம், திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது, எங்களுக்கு ஏதாகிலும் உதவி செய்யும் என்று இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து சொல்லுகிறார்கள். சொன்ன மாத்திரத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் என்றால், ஒரு 6 கற்சாடியில தண்ணீரை நிரப்ப சொல்லி சொல்லுகிறார். தண்ணீரை கொண்டு வந்து நிரப்புகிறார்கள். உடனே இயேசு சொல்லுகிறார், இந்த தண்ணீரை கொண்டு போய் பந்தி விசாரிப்பு செய்கிறவர்களிடத்துல, பந்தி பரமாறுகிறவர்களிடத்துல கொடுங்கள் என்று சொன்ன உடனே வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்து அந்த தண்ணீரை அப்படியே மொண்டு கொண்டு போகிற பொழுது அது திராட்சை ரசமாய் மாறுகிறது. சாதாரண தண்ணீர், நாம் குடிக்கிற தண்ணீர், அந்த தண்ணீரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திராட்சை ரசமாய் மாற்றி தன்னுடைய முதலாவது அற்புதத்தை கானாவூர் என்கிற ஊரில நிகழ்த்தி காண்பித்தார். அந்த தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறினதன் நிமித்தம் அந்த திருமண வீட்டாருக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டானது, பெரிய ஒரு சந்தோஷம் உண்டானது. கலக்கத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து சொன்னார்கள், ஐயா எங்களுக்கு உதவி செய்யும் என்று. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதவி செய்தார். அங்கே ஒரு அற்புதம் செய்தார். அற்புதம் செய்ததன் நிமித்தம் பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டானது. அதே போல இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன். எங்கே 2 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த தெருவுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவதற்காக, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வை உண்டாக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்திருக்கிறார். கானாவூர் கல்யாண வீட்டில இயேசு கிறிஸ்து அமர்ந்திருந்தார். அங்கே ஒரு குறைவு ஏற்பட்ட பொழுது அந்த திருமண வீட்டார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து சொன்னார்கள். சொன்னதன் நிமித்தம் அந்த குறைவு நிறைவாய் மாறினது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன குறையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, என்ன தேவையோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, இன்றைக்கு இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். அவரிடத்துல நீங்க சொல்லுங்க. அவர் சொல்லுகிறார், என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த பூமியில வாழ்கிற எல்லா மனிதர்களும் இயேசுவே என்று கூப்பிட்டு அவரிடத்துல தங்களுடைய குறைகளை சொல்லலாம். யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்து குறைகளை சொல்லுகிற பொழுது அந்த குறைகளை அவர் நிறைவாய் மாற்றி தருவார். கானா ஒரு கல்யாண வீட்டில அற்புதம் செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்வதற்கு இயேசு இங்க வந்திருக்கிறார். ஆகையினால அவரிடத்துல நீங்க சொல்லுங்க, அவரிடத்துல உங்களுடைய குறைகளை சொல்லுங்க, அவரிடத்துல உங்களுடைய தேவைகளை சொல்லுங்க, அவரிடத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட போராட்டமா இருந்தாலும் சரி, அவராலே முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல குறைகளை சொல்லலாம். யார் வேண்டுமானாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல ஆசீர்வாதத்தை கேட்கலாம், சமாதானத்தை கேட்கலாம், சந்தோஷத்தை கேட்கலாம். கேட்கிற எல்லாருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருவார். என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினால நீங்க இருக்கிற இடத்திலிருந்து, ஏசப்பா என் குடும்பத்துல இப்படிப்பட்ட குறையோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சமாதான குறையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் சரீரத்துல ஆரோக்கியம் இல்லை, ஆகையினால எனக்கு சுகம் தாரும், எனக்கு சந்தோஷம் தாரும், சமாதானம் தாரும், நிம்மதி தாரும்னு நீங்க கேட்டு பாருங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்ற அந்த வார்த்தையின்படி நீங்க என்ன கேட்கிறீர்களோ அதை இயேசு உங்களுக்கு தருவார். உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நீங்க அழுது கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் இயேசுவுக்கு தெரியும். அதனால்தான் இயேசப்பா உங்களை தேடி வந்து அவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில என்ன குறை, என்ன பிரச்சனை, என்ன போராட்டம், எதுவா இருந்தாலும் சரி, ஏசப்பா நான் இந்த பிரச்சனையோடு இருக்கிறேன், ஏசப்பா அந்த தேவையோடு இருக்கிறேன், நீங்க சொல்லி பாருங்க, அவர் உடனே உங்களுக்கு அற்புதம் செய்வார். சாதாரண தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி அந்த கானாவூர் கல்யாண வீட்டில ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கின ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலையும் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நாங்க இந்த தெருவுல நின்னு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதே போல நான் வியாதிப்பட்ட சூழ்நிலையில என்கிட்ட வந்து 2 பேர் சொன்னாங்க.
அவங்க சொல்லிட்டு எனக்காக ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசு உங்க குறையெல்லாம் நிறைவாய் மாற்றுவார், உங்க வியாதியை சுகமாக்குவார் அப்படின்னு ரெண்டு பேரும் என்கிட்ட சொன்னாங்க. நான் அந்த வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொன்னபடியே நான் இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். ஏசப்பா, நான் வியாதியோடு இருக்கிறேன், என்னை சுகமாக்குங்கன்னு நான் கூப்பிட்டேன். பாருங்க, ஏசப்பா என் அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். என் சரீரத்தில் இருந்த அந்த வியாதி என்கிற அந்த குறை அப்பொழுதே நீங்கி போய்விட்டது. ஆரோக்கியமான ஒரு சரீரத்தை எனக்கு ஏசப்பா தந்தாங்க. 20 வருஷமா நான் உயிரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு நான் பூமியில வாழ்கிறேன் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய கிருபை, அவர் எனக்கு போட்ட உயிர் பிச்சை. அதனாலதான் நான் தெருவுல நின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் எப்படி கூப்பிட்டேனோ அதே போல இயேசுவே நீ அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டா போதும், உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளும் மாறும். எப்படி உங்க ஒரு மனுஷங்கிட்ட போய் சொல்றீங்களோ, ஒரு மனுஷங்கிட்ட போய் நம்ம கஷ்டத்தை குறைய சொல்றோமோ, அதே போல இயேசு இயேசு அப்படிங்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா போதும், குறைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா நிறைவாய் மாற்றி தருவார். கானாவூர் கல்யாண வீட்டில அற்புதத்தை செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கேயும் வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வதற்காக. ஆகையினால இப்போ நான் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண போறேன், உங்களுக்காக ஒரு செபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பா நீ மனசுல நினைச்சு உங்க பிரச்சனைகளை உங்க காரியங்களை நீங்க அவரிடத்துல சொல்லுங்க. சொல்லுகிற பொழுது அவர் நிறைவாக்கி தருவார். எங்கும் நிறைந்திருக்கிறார். உங்க பக்கத்துல ஏசப்பா இருக்கிறார். ஏசப்பா இல்லாத இடமே கிடையாது. அவர் எல்லா இடத்திலேயும் நிறைந்திருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவன், எங்கும் நிறைந்திருக்கிற தேவன், எல்லா இடத்திலுமே இருக்கிறார். ஆகையினால நீங்க எல்லா இடத்திலிருந்து அவரை நோக்கி கூப்பிடலாம். நான் மருத்துவமனையிலிருந்து ஏசப்பான்னு கூப்பிட்டேன், என் பக்கத்துல வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், வாழ வைத்தார். என் குறைவெல்லாம் நிறைவாக்கி சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ வைத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரை கூப்பிட்டு பாருங்க. அவரை கூப்பிடுவதற்கு நீங்க பணம் காசு எதுவுமே செலவு பண்ண தேவையில்லை. இருக்கிற இடத்துல இருந்து நீங்க கூப்பிடலாம். நீங்க எங்க இருந்து கூப்பிட்டாலும் சரி, அவர் உங்க பக்கத்துல வருவார். ஏசப்பாவை கூப்பிடுறதுக்கு எந்த பணமும் தேவையில்லை, எந்த காசு தேவையில்லை. முழு இருதயத்தை மாத்திரம் ஏசப்பாவுக்கு கொடுத்து, ஏசப்பா என் இருதயத்திற்குள்ள வாங்க, என் குடும்பத்திற்குள்ள வாங்க, எனக்கு சந்தோஷம் சமாதானம் நிம்மதி தாங்கன்னு கேளுங்க, அவர் வருவார். இந்த பூமியில ஆசீர்வாதமாய் வாழ வைப்பார். அதோடு மாத்திரம் இல்லாதபடிக்கு நாம செஞ்ச எல்லா பாவங்கள், தப்பு தவறு எல்லாவற்றையும் அவர் மன்னித்து சொர்க்க வாழ்க்கைய, பரலோக வாழ்க்கைய நமக்கு தருவார். பரலோக வாழ்க்கையை தருவதற்கு இயேசுவால மாத்திரம்தான் முடியும். நமக்கு பரலோக வாழ்க்கை தருவதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில 2000 வருடங்களுக்கு முன்பாக ரத்தம் சிந்தி மரித்தார், நமக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால பாவத்தை மன்னிச்சு பரலோக வாழ்க்கைக்கு, சொர்க்க வாழ்க்கைக்கு அழைத்து செல்வதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல வாங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நிச்சயமாக உங்களுடைய குறைகளை நிறைவாக்கி பாவத்தை மன்னித்து பரலோக வாழ்க்கையை உங்களுக்கு தருவது நிச்சயம். இப்ப உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகள் எல்லாம் நிறைவாக்குவா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகள் எல்லாம் நிறைவாக்குவா. உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவா. உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவா. கொண்டாடுவோ, கொண்டாடுவோ, கவலைகள் மறந்து நாம் பாடுவோ. கொண்டாடுவோ, கொண்டாடுவோ, கவலைகள் மறந்து நாம் பாடுவோ. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோ, கைதட்டி நாம் பாடுவோம். கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, கசையடிகள் உனக்காக, காயமெல்லாம் உனக்காக, திரு ரத்தம் உனக்காக, திருந்திடு என் மகனே.
திரு ரத்தம் உனக்காக திருந்திடு என் மகனே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து ஆடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாள்ல கூட இந்த தெருவில் இருக்கிற ஆண்டவரே, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்கள் மீதும் உம்முடைய ஆளுகை இப்பொழுது இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, கானா ஊர் கல்யாண வீட்டில குறைவுகளை நிறைவாக்கினது போல இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டு யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவரே நீங்க குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. இந்த தெருவில் இருக்கிற ஒவ்வொருவருடைய குறைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவாகட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற கர்த்தர் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற எல்லா குறைவுகள் இப்பொழுதே நிறைவாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் இருதயத்துல உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஆசீர்வாதம் நன்மை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும்ப்பா. ஆண்டவரே, இந்த தெருவில் இருக்கிற இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய குறைகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி. இங்க இருக்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த ஊருக்கு, இந்த கிராமத்திற்கு இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் கடந்து வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி, நன்றி, நன்றி. துதி, கன, மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.